ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 40வது அதிகாரம் 31வது வசனத்தை ஒருவர் வாசியுங்கள்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு கிடைக்கிற ஒரு மகா பெரிய ஆசீர்வாதம், அவர்கள் புது பலன் அடைந்து அவர்கள் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். புது பலன் அடைகின்ற ஒரு அனுபவத்தை பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெரிவிக்கின்றது. புது பலன் அடைகின்ற அனுபவம், கழுகுகளைப் போல புது பலன் அடைகின்ற ஒரு அனுபவம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு இந்த புது அனுபவம் கிடைக்கின்றது. இங்கே மூன்று பகுதியாக இந்த அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லும்படியாக விரும்புகின்றேன். ஒரு கழுகை நாம் பார்க்கும் பொழுது அந்த கழுகு குஞ்சு, முட்டையிலிருந்து வெளிவந்த அந்த குஞ்சு 3 மாதங்கள் வரை தன் கூட்டுக்குள்ளேயே காத்திருக்கின்றது, அமர்ந்திருக்கின்றது. அந்த 3 மாதங்களும் அந்த குஞ்சுக்கு தாய் பறவை உணவு ஊட்டி பராமரித்து வருகின்றது. இந்த 3 மாதங்கள் அந்த குஞ்சு காத்திருக்கிற காலத்திலே அதற்கு சிறகுகள் முளைக்க ஆரம்பிக்கின்றது. இது சிறகுகள் முளைக்கின்ற ஒரு பருவம், வளர்ச்சி அடைகின்ற ஒரு பருவம். குஞ்சிலிருந்து ஒரு பறக்க ஏதுவுள்ள ஒரு பறவையாக தன் இரையை தானே தேடி தன் வாழ்க்கையை தானே காத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையை அடைவதற்கு 3 மாதங்கள் எடுக்கிறது. இந்த 3 மாதம் அந்த கழுகு குஞ்சு தன் கூட்டிலே காத்திருக்கும் பொழுது அது வளர்ச்சி அடைகிறது, சிறகுகள் முளைக்கிறது. இதே போல கிறிஸ்துவுக்குள் தேவ சமூகத்தில் நாம் காத்திருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கின்ற ஒரு முதல் அனுபவம் சிறகுகள் முளைக்கின்ற ஒரு அனுபவம். நாம் பறக்க படிக்க வேண்டிய, பறக்க தகுதி அடைய வேண்டிய ஒரு அனுபவமாய் இருக்கின்றது. அதை 3 அனுபவங்களாக வேத புஸ்தகம் நமக்கு தெரிவிக்கிறது. இந்த முதல் குறிப்பிலே 3 அனுபவங்கள். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை ஒருவர் வாசியுங்கள். 1 யோவான் 2:12.
பிள்ளைகளே, அவருடைய நாமத்து நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவது, ஒரு கழுகு குஞ்சு எப்படி ஒரு பறவையாய் வளருகிறதோ அதே போல ஒரு தேவ பிள்ளை, கிறிஸ்துவுக்குள் புதிதாய் பிறந்த ஒரு பிள்ளை, நாம் பிள்ளையின் அனுபவத்தில் முதலாவது இருக்கிறோம். பிள்ளைகள், பிள்ளை என்கிற அனுபவம். இந்த அனுபவத்தில் சொல்லி இருக்கிறது, பிள்ளைகளே, அவருடைய நாமத்து நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். அல்லேலூயா.
அப்ப பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு நிலை பிள்ளைகளின் நிலை, ஆரம்ப நிலை. நாம் பல பாவங்கள் செய்து வாழ்ந்தோம். அறிந்தும் அறியாமலும் ஏகப்பட்ட பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையை நிரப்பிக் கொண்டு இருந்தன. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் அன்பை ருசித்த பொழுது, அவருடைய சிலுவையின் ரகசியத்தை நாம் அறிந்து கொண்ட பொழுது, சிலுவையினால் நமக்கு வருகிற ரட்சிப்பை, பாவ மன்னிப்பை விசுவாசித்து மனமாற அதை ஏற்றுக்கொண்டு, நான் ஒரு பாவி என்று இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நாம் அறிக்கை செய்து, நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டோம். ஹல்லேலூயா. அந்த பாவ மன்னிப்பை பெற்றவர்கள் பிள்ளைகள் என்ற அனுபவத்துக்குள் இருக்கிறோம். இந்த பிள்ளைகளுக்கு இன்னொரு காரியம் சொல்லி இருக்கிறது. அதே 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தின் கடைசி பகுதி.
நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதினால்
பிள்ளைகளே, நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன்.
உங்களுக்கு எழுதுகிறேன்.
பிள்ளைகளே என்று கூப்பிடும் பொழுது முதலாவது சொன்னார், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். இரண்டாவது சொன்னார், நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறபடியினால் உங்களுக்கு எழுதுகிறேன். அப்ப பிள்ளைகள் என்பவர்கள் அவர்கள் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொண்டார்கள், இயேசு கிறிஸ்துவினால் வருகிற மீட்பை அறிந்து விசுவாசித்து ஏற்றுக்கொண்டார்கள். அது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அவருக்கும் நமக்கும் பிதாவாயிருக்கிற தேவனை அறிந்து கொண்டார்கள். ஹல்லேலூயா. அந்த காணக்கூடாத தேவனை, அதரிசனமான தேவனை, அகிலத்தையும் படைத்த தேவனை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அறிந்து கொள்ளுகின்ற ஒரு பாக்கியத்தை பெற்றவர்கள். இந்த ரெண்டு அனுபவங்களும் பிள்ளைகளுக்கு வேண்டிய அனுபவங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பானவர்களே, ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் காலடி எடுத்து வைத்திருக்கிறவர்கள், பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றிருக்கிறவர்கள், இந்த இயேசு கிறிஸ்து மூலமாக அவருக்கும் நமக்கும் பிதாவானவராகிய தேவனுடைய தன்மைகளை, தேவனுடைய காரியங்களை அறிந்திருக்கிறவர்கள், அது பிள்ளைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒன்று கூட சொல்லலாம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3வது வசனம். 1 பேதுரு 2:3.
நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞான பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள்.
நீங்கள் திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டவர்கள், பிதாவானவரை அறிந்து கொண்டவர்கள் மாத்திரமல்ல, வசனத்தின் மேல் ஆவலுள்ளவர்கள். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட ஆவல்? சிறு குழந்தை பாலுக்கு எப்படி ஏங்குகிறதோ, ஆவல் கொள்ளுகிறதோ, அது போன்ற ஒரு ஆவல், ஒரு தேடுதல் வசனத்தின் மேல் உண்டாகணும். இது பிள்ளைக்குரிய அனுபவம்.
பிள்ளைக்குரிய அனுபவங்கள் முதலாவது நமக்கு சரியாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வசனத்தின் மேல் ஆவல் நமக்கு இருக்க வேண்டும். ஆவல், அந்த அனுபவத்தில் நாம் வளர வேண்டும். இப்படி இந்த அருமையான அனுபவங்களில் முதலாவது நம்மை உறுதிப்படுத்தி கொண்டு நான் பெற்ற பாவ மன்னிப்பு, நான் தேவனை அறிந்திருக்கிறேன், அவர் ஒருவரே தெய்வம், அவருடைய திட்டங்கள் எவ்வளவு ஆச்சரியமானவைகள், அந்த திட்டத்தில் என்னையும் அவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, அவர் தந்த வசனங்கள் பூமியும் வானமும் ஒளிந்து போனாலும் அழிந்து போகாத வசனங்கள், வார்த்தைகள், அதை நான் விரும்புகிறேன், அதை வாஞ்சிக்கிறேன், அதை அனுதினமும் வாசிக்கிறேன் என்று சொல்லுகிறதான இந்த அனுபவங்களில் உறுதிப்பட வேண்டும். ஹல்லேலூயா. எனவே இதுதான் ஒரு அருமையான பிள்ளையின் அனுபவமாய் இருக்கிறது. யோவான் 3:5 சொல்லுகிறது போல, நீங்கள் ஆவியினாலும் ஜலத்தினாலும் மறுபடி பிறவாவிட்டால் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்விதமான ஒரு மறுபிறப்பை பெற்று தேவனுக்கு பிள்ளைகளாய் நாம் மாறுகின்றோம். ஒரு மறுபிறப்பு, நமக்கு ஒரு இரண்டாம் பிறப்பு. தாயின் வயிற்றில் முதலாவது பிறந்து உலகத்தில் மனிதனாய் மனுஷியாய் வந்தோம். இனி இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு ஒரு புது மனிதனாய் மாற்றப்படும் பொழுது இரண்டாவது ஒரு பிறவி, மறு பிறப்பு நாம் எடுத்திருக்கிறோம். எடுத்து தேவனுக்கு பிள்ளைகளாய் பிறந்திருக்கிறோம். அந்த பிறவியிலே ஆரம்ப கட்டம் பிள்ளையின் அனுபவம், ரட்சிக்கப்பட்டு பாவ மன்னிப்பை பெற்று வேத வசனங்களை அதிகமாய் நேசித்து வாசித்து பிதாவானவரை குறித்து ஒரு தெளிவான அறிவு பெற்று வளருகின்ற ஒரு பருவம். ஹல்லேலூயா. இனி இரண்டாவது பருவத்தில் கடந்து வர வேண்டும். இந்த முதலாம் பருவத்தில் எத்தனை பேர் இருக்கிறீர்கள் யோசித்து பாருங்கள். அந்த பருவத்தில் நாம் சரியாக வளர்ந்து வர வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சில பிள்ளைகளுக்கு பிள்ளையின் பருவத்தோடு நின்று விடுகிறது, அதுக்கு பிறகு வளர்ச்சி இருக்கிறது இல்லை. அது ரொம்ப கவலைக்கிடமான காரியம். இந்த பெற்றோர் அந்த பிள்ளைகளை பார்த்து எவ்வளோ சங்கடப்படுகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகள் அந்த வளர்ச்சி இல்லை என்று சொன்னால், அதுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகவில்லை என்று சொன்னால் எவ்வளவு சங்கடமாக இருக்கும். அதுபோல ஆவிக்குரிய நிலையில யாரும் இருந்து விடக்கூடாது. இந்த பிள்ளைகள் என்ற நிலை ஒரு குறிப்பிட்ட காலகட்டம், அடுத்தது ஒரு வளர்ச்சி தென்பட வேண்டும். அடுத்த ஒரு அனுபவத்தில் நாம் கடந்து செல்ல வேண்டும். அந்த அனுபவம் 1 யோவான் 2வது அதிகாரம் 13ஆம் வசனத்தின் 3வது வரியிலே இருந்து நாம் வாசிக்கலாம். அங்கிருந்து தொடங்குங்க.
வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளை
போதும் போதும் போதும். வாலிபரே, இரண்டாவது பருவம் என்ன பருவம்? வாலிபர்கள் என்ற பருவம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உலக பிரகாரம் சரீர வளர்ச்சியிலும் பிள்ளைகள், அடுத்தது வாலிபர்கள். அதே போல ஆவிக்குரிய வளர்ச்சியிலும் பிள்ளைகள் என்கிற நிலை, அடுத்தது வாலிபர்கள் என்கிற நிலை. இந்த வாலிபர்களுக்கு மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்கே வாசித்தோம், வாலிபரே பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். அடுத்த வசனத்திலும் 3ஆம் வரியிலிருந்து வாசிப்போம்.
வாலிபரே, நீங்கள் பலவான்களாய் இருக்கிறதினாலும் தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதினாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன்.
மூன்று காரியங்கள் வாலிபர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒரு வாலிபர்களாக இருக்கிறவர்களுக்கு வேண்டிய தகுதிகள் பலவான்களாயிருக்கிறதினால். நம்பர் 2, தேவ வசனம் உங்களில் நிலைத்திருப்பதினால். நம்பர் 3, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால். அப்ப பிள்ளைகளின் அனுபவத்திலிருந்து இப்ப வாலிபர் என்கிற அனுபவத்தில் ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாம் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் நம்மிடத்தில் வெளிப்பட வேண்டிய விஷயங்கள் என்ன? முதலாவது பலவான்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பிள்ளைகள் பலவீனமானவர்கள், ஆனால் வாலிபர்களோ பலவான்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் பலன் கொண்டு எழுந்து நிற்கிறார்கள். வாலிபர்கள் அவர்கள் பலவான்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட நிலை ஆவிக்குரிய ஜீவியத்திலே நமக்கு வர வேண்டும். பிள்ளைகள் சொன்னா ஒரு சின்ன சோதனை வந்தால் சோர்ந்து போவார்கள். ஐயோ, இயேசுவை பின்பற்றினேனே, ஏன் எனக்கு இதெல்லாம் வந்தது அப்படின்னு அழத் தொடங்குவார்கள், கவலைப்பட தொடங்குவார்கள். ஆனால் வாலிபர்கள் அப்படி அழமாட்டார்கள். நான் இயேசுவை பின்பற்றினேன், சோதனைகள் வருகிறதா பார்க்கலாம், இயேசு என்னை கைவிட மாட்டார். அதுதான் பலன். ஹல்லேலூயா. பலவான்கள், பலவான்கள். சும்மா சின்ன சின்ன காரியத்தை கண்டோன்னு பயந்து அழுகிறது பிள்ளைகளுடைய நிலைமை. ஆனால் வாலிபர்கள் என்ற நிலையில் வரும் பொழுது நாம் பயந்து அழமாட்டோம், நாம் பலவான்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. இது மாம்சத்தின் சரீரத்தின் பலன் அல்ல, இது ஆவியின் அல்லது உள்ளான மனிதனுடைய பலன். Praise the Lord. கைகளை உயர்த்தி சொல்லுவோம் ஹல்லேலூயா. ஆவியில் பலன் கொண்டவர்கள் வாலிபர்கள், உள்ளான மனிதனில் பலவான்களாய் இருக்கிறவர்கள் வாலிபர்கள். இன்றைக்கு சரீர பிரகாரமான அந்த வளர்ச்சியையும் வயது நிலைகளையும் கொஞ்சம் அப்புறப்படுத்தி வைத்துவிட்டு கிறிஸ்துவுக்குள்ளான அனுபவத்தில் யோசித்து பாருங்கள். நீங்கள் பிள்ளைகளா இருக்கிறீர்களா, வாலிபர்கள் என்ற நிலைக்கு வந்திருக்கிறீர்களா? சும்மா உலகத்தில் நடக்கிற சோதனை எல்லாம் கண்டு நீங்கள் பயந்து கொண்டு அங்கும் இங்கும் வருகிற சோதனை காற்றுகளில் எங்கெங்கே அலை அலை அசைந்து மாறிக்கொண்டு அழுது புலம்பி வேதனைப்பட்டு கவலைப்பட்டு இப்படியே போனா இன்னும் நீங்க பிள்ளையின் அனுபவத்துல தான் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நம்ம விசுவாசத்திலே பலன் கொண்டு கர்த்தர் என்னோடு இருக்கிறார், கைவிட மாட்டார், இதெல்லாம் வரும். உலகத்துல சாத்தான் பல சோதனைகளை கொண்டு வருவான், மனுஷர் மூலம் சோதனை வரும், அப்படி வரும் இப்படி வரும், இதெல்லாம் பற்றி நாம பயப்படக்கூடாது என்று சொல்லி கிறிஸ்துவுக்குள் பலன் கொண்டவர்களா இருக்க வேணும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எத்தனை பேருக்கு உண்மையா அந்த பலன் இருக்கிறது? அவர்கள் மாத்திரம் அல்லேலூயா சொல்லாமா?
Praise the Lord. சிலருக்கு இல்ல சொல்லி அவங்களே சொல்றாங்க. நீங்க எல்லாம் சீக்கிரமா நல்ல வளர்ச்சி அடையணும். ஆமென். பிள்ளைகளுக்கு ரொம்ப வளர்ச்சி குறைஞ்சிட்டுனா வளர்ச்சிக்காக என்னென்னமோ கொடுக்கறாங்க, என்னென்னமோ டின் ஃபுட் வாங்கி கொடுக்கறாங்க, நல்ல ஸ்பீடா வளர்ச்சி வரட்டும்னு சொல்லி. அது மாதிரி நீங்களும் வளர்ச்சி இல்லை என்று சொன்னால் டின் ஃபுட் மாதிரி நீங்க வசனத்தை நல்லா என்ன செய்யணும், அதிகமா படிக்கணும். ஹல்லேலூயா. சாதாரணமா படிச்சா போதாது, அதிக ஸ்ட்ரெங்த் உங்களுக்குள்ள ஏறணும்னா கொஞ்சம் டெய்லி வாசிக்கிற அதிகாரங்களுடைய எண்ணிக்கையை கூட்டணும். நல்ல வசனத்தை உள்ள ஏத்திட்டீங்கன்னா நல்ல ஒரு பலன் வந்துரும். Praise the Lord. ஹல்லேலூயா. உலகத்துல அந்த மாதிரி ஃபுட்டுகள்லாம் ரொம்ப சீக்கிரமா ஏத்துனாலும் அதுலயும் ரொம்ப சைடு எஃபெக்டுகள் இருக்கிறது. பிறகு உள்ள வியாதி எல்லாம் வந்துடும், நிறைய பிரச்சனைகள் உள்ள வரும். ஆனா பைபிள் ஆகிய இந்த வசனமாகிய ஆகாரத்தை எவ்வளவு நெருக்கி ஏத்துனாலும் அது ஒரு பிரச்சனையும் பண்ணாது. அல்லேலூயா. ஒரு கொலஸ்ட்ராலும் வராது, ஒரு குழப்பமும் வராது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவு என்ன செய்யலாம், சாப்பிடலாம். அல்லேலூயா. அதனால நீங்க செய்ய வேண்டிய வேலை, இப்போ நீங்களே ஒத்துக்கிட்டீங்க, கை வைத்து அல்லேலூயா சொல்லல, அப்ப உங்களுக்கு தான் நான் ஆலோசனை சொல்லுகிறேன். நீங்கள் இன்றிலிருந்து ஏற்கனவே டெய்லி வாசிக்கக்கூடிய வசனத்தின் எண்ணிக்கையை பெருக்க வேண்டும். அல்லேலூயா. அதே போல உங்கள் ஜெப நேரத்தையும் பெருக்கணும். ரெண்டையும் பெருக்கிட்டீங்கன்னா அடுத்து இப்படி ஒருக்கா கை வைத்த சொன்னா நீங்க நல்லா கை வைத்துவீங்க. ஆமென். அல்லேலூயா. கண்டிப்பாக பிள்ளைகள் என்ற நிலையில் எத்தனை வருஷம் ஓட்டியாச்சு பிள்ளைகள் என்ற நிலையில் எவ்வளவு உங்க பிள்ளைகள் வாலிபம் அடைய வேண்டிய பருவத்துல வாலிபம் அடையாம பிள்ளையா இருந்தா எவ்வளவு சங்கடப்படுவீங்க. அத போலதான் உங்க பரமபிதா உங்களை குறிச்சு சங்கடப்பட்டு கொண்டு இருக்கிறார், சங்கடப்பட்டு கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் ரொம்ப யோசிப்பார், வளர்ச்சி வேண்டும், கனிகள் வேண்டும்னு ரொம்ப கவனிப்பார். அதான் தோட்டக்காரனுடைய உவமை இயேசு சொன்னார். தோட்டத்துல ஒரு அத்திமரத்தை நட்டிருக்கிறேனே, அந்த அத்திமரம் இவ்வளவு நாள் கனி கொடுக்கலையே, என்ன விஷயம் என்று கேட்டு வந்தார். அப்ப அவருக்கு அந்த எண்ணம் இருக்கிறது, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது, என் பிள்ளைகள் வளர வேண்டும், வாலிபர்களா மாறணும், எனக்காக கிரியை செய்யக்கூடியவர்களாய் மாறணும். அல்லேலூயா. பிள்ளைகள்னா நம்மளே அதுகளை குளிப்பாட்டி, அதுகளுக்கு துணி துவைச்சு கொடுத்து, அதுகளுக்கு சாப்பாடு ஆக்கி கொடுத்து, அதுகளுக்காக சம்பாதிச்சு எல்லாம் செய்வோம். வாலிபர்கள் சொன்னோன்னா பெற்றோருக்கு ஒரு எதிர்பார்ப்பு வந்துரும். இனி என் பையன் தன் காலில் நிப்பான், என் மகள் தன் காலில் நிப்பாள், தன் வீட்டு கடமைகளை தானே செய்வாள், எனக்கும் உதவி செய்வான், எனக்கும் உதவி செய்வாள். இதானே பெற்றோருடைய எதிர்பார்ப்பு. இதே மாதிரிதான் ஆண்டவரை எதிர்பார்க்கிறார். என் மகனை பாவச்சேற்றிலிருந்து தூக்கி எடுத்தேன், என் மகளை சாபக்குழியிலிருந்து தூக்கி எடுத்தேன், பிள்ளைகள் என்ற அந்தஸ்தை கொடுத்தேன், வளர்த்தினேன், வசனத்தை கொடுத்து வளர்த்தினேன், அபிஷேகமாகிய ஜீவ தண்ணீரை கொடுத்து வளர்த்தினேன், எவ்வளவோ காரியங்கள் அனுகூலமா நின்னை கூட நின்னை வளர்த்தினேன். இப்போ அந்த பிள்ளைங்க வாலிபன் என்ற நிலையில எழும்பி என் ராஜ்யத்துக்கு உதவியா இருக்கணும்னு தேவன் எதிர்பார்க்கின்றார். அல்லேலூயா. அதுக்கு பலவான்கள் தேவை. பலம் இல்லாதவங்களை கொண்டு எப்படி தேவராஜ்யத்தை கட்ட முடியும்?
ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் சோர்ந்து போகிறவர்களை கொண்டு எப்படி தேவராஜ்யத்தை கட்ட முடியும்? ஒரு சின்ன காரியம் பின்வாங்கி ஓடுகிறவர்களை வைத்து எப்படி கர்த்தர் தன்னுடைய கிரியைகளை செய்ய முடியும்? ஆகவே வாலிபத்தின் நிலையை இன்றைக்கு தேவன் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார், பலவான்களாயிருக்கிறதுனால். ஹல்லேலூயா. இரண்டாவது, தேவ வசனம் உங்களில் நிலைத்திருப்பதால். முதல்ல பால் போல குடிக்கிறதாக்கும் அந்த பிள்ளைகளின் அனுபவம், வசனத்தை ஆவல் கொண்டு என்ன செய்யணுமா? வாசிக்கணும். இப்ப வாலிபர் அனுபவம் வரும்போது சும்மா வாசிக்கிறதோட நிக்காது, வசனம் உள்ளத்துக்குள் வந்து தங்க வேண்டும். அந்த வசனம் எல்லா காலத்திலும் என்ன செய்ய வேண்டும்? நிலைத்து இருக்க வேண்டும். Praise the Lord. கைகளை வைத்து சொல்லுவோம் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனவே அன்பானவர்களே, இந்த இரண்டாவது அனுபவம் என்று சொல்லுகிறது, வசனம் உங்கள் உள்ளத்துக்குள் தங்கி நிலை கொண்டிருக்கின்ற ஒரு அனுபவம். ஆமென். இதை நாம் செய்யும் பொழுதுதான் ஒரு வாலிபன் என்று சொல்லுகிற ஒரு திடன் ஆவிக்குரிய ஜீவியத்திலே நமக்கு கிடைக்கும். நீங்கள் வசனத்தை வாசிக்கிற பொழுதே சில வசனங்களை தியானிக்க வேண்டும். ஒவ்வொரு நாள் ஒரு வசனம் தியானித்தா கூட உங்க வாழ்க்கையிலே பெரிய வளர்ச்சியை நீங்கள் காண்பீர்கள். வசனங்களை சற்று தியானிக்கணும், அதனுடைய கருத்துக்களை உள்ளே பதிவு செய்யணும். பதிவு செய்து அதை வாழ்க்கையிலே நீங்கள் நடைமுறையிலே அதை ஒத்து பார்க்க வேண்டும். என்ன விஷயம், என் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொல்லி அதை அந்த அனுபவத்தில் அதை இடைப்படும் பொழுது, அந்த வசனம் உங்கள் வாழ்க்கையில் இடைப்பட நீங்கள் இடம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு வளர்ச்சி உண்டாகும். ஹல்லேலூயா. வசனம் நிலைத்திருக்கணும். ஒரு பிரச்சனை வரும் பொழுது, ஒரு வித்தியாசமான சூழ்நிலை வரும் பொழுது அந்த வசனம் உள்ள நிலைத்திருக்கிறது. நிலைத்திருக்கும் பொழுது அது உங்களை வழி நடத்தும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதத்திலே பார்க்கிறோம், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாத படிக்கு உமது வசனத்தை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். பாத்தீங்களா? அப்ப வாலிபன் என்று சொன்னால் தேவனுடைய வசனங்களை உள்ளத்துக்குள் வைத்து வைத்து அது அங்கு தங்கி இருக்கும், நிலைத்திருக்கும். அது என்ன செய்யும்? கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடி உள்ளத்துக்குள் இருக்கிற வசனம் நமக்கு சொல்லும், மகனே மகளே, நீ இப்பொழுது போகிற வழி சரியல்ல, நீ பேசுகிற பேச்சு சரியல்ல, நீ நினைக்கிற நினைவு சரியல்ல. அந்த வசனம் உள்ள இருக்கும் பொழுது அந்த வசனம் போதிக்கும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நாம் செவ்வை பாதையில் செல்லும் பொழுது அந்த வசனம் நமக்கு சாட்சி கொடுக்கும். மகனே, நீ போற வழி ரைட், தைரியமா போ, சோதனை கண்டு அஞ்சாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். அந்த வசனம் தான் நம்மளை கைட் பண்ணுகிறது. வசனம். ஹல்லேலூயா. ஆகவே வாலிபத்தின் நிலை, ஆவிக்குரிய வாலிபத்தின் நிலை என்று சொல்லுவது வசனம் நமக்குள் நிலை கொண்டிருக்கும் அனுபவம். ஆமென். எத்தனை பேருக்கு சொல்ல முடியும், நான் வாசிக்கிற வசனங்களில் சில வசனங்களை என் இருதயத்தில் பதிவு செய்கிறேன், அது எனக்குள் தங்குகிறது, அது அடிக்கடி எனக்கு நினைவு வருகிறது, திரும்ப திரும்ப அது என்னை நடத்துகிறது, என்னை திருத்துகிறது, என்னோடு இடைபடுகிறது என்று சொல்லுகிற சாட்சி எத்தனை பேருக்கு உண்டு? ஆமென், அல்லேலூயா. அந்த சாட்சி நமக்கு வேண்டும். Praise the Lord. ஸ்தோத்திரம். சில சமயங்கள் பாத்தீங்கன்னா சில வசனங்கள் ரொம்ப நம்மளோடு இடைப்படும். நான் கடந்த இங்க இருந்து நான் போன கடந்த வாரத்துக்கு முந்தின வாரம் குடங்களை குறித்து நான் பிரசங்கம் பண்ணேன். எத்தனை பேருக்கு நினைவு இருக்குமோ தெரியல. எத்தனை குடங்களை பற்றி பிரசங்கம் பண்ணோம்? 3 குடங்கள் இல்லையா? சமாரியா ஸ்திரீயின் குடம் ஜீவ தண்ணீரால் நிரப்பப்பட்ட குடம். அதுபோல நாம் தேவனுடைய ஆவியினால் அபிஷேகத்தினால் நிரப்பப்படணும். அவருடைய வார்த்தை அவருடைய சுபாவங்களால் நிரப்பப்படணும். இரண்டாவது, அந்த தீர்க்கதரிசியின் மனைவியின் குடம் எண்ணெய் நிரம்பி வழிந்த ஒரு குடம். அது மற்ற பாத்திரங்களுக்கும் அது பிரயோஜனப்பட்டது. நம்மை சூழ இருக்கிறவர்கள், நம்முடைய குடும்பத்தினர் எல்லாருக்கும் நம்ம ஒரு நிரம்பி வழியும் பாத்திரங்களாக இருக்க வேண்டும். நமக்குள் இருப்பது நமக்கு மட்டுமல்ல, நம்மிடந்து வெளிப்பட வேண்டும். நம்முடைய அன்பு, நம்முடைய பரிசுத்தம், நம்முடைய வசனம், நமக்குள்ளே தேவன் வைத்திருக்கிற அபிஷேகம் எல்லாம் கொஞ்சம் ரிலீஸ் ஆகணும். உள்ள இருந்து வெளியே பொங்கி என்ன செய்யணும்? பாயணும். மூன்றாவது பார்த்தோம், ரெபெக்காளின் குடம். அது மொண்டு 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 மற்றவங்களுக்கு வார்த்த குடம், ஒட்டகங்களுக்கெல்லாம் வார்த்த ஒரு குடம். அதுபோல போகும் இடமெல்லாம் எந்த மனுஷனா இருந்தாலும் எந்த மனுஷியா இருந்தாலும் யாரோட பழகிறோமோ யாரோட நம்ம பேசுகிறோமோ அவங்களுக்கு நம்மகிட்ட இருந்து ஒரு பிரயோஜனம் உண்டாக வேண்டும். அவர்களை நிரப்பக்கூடிய ஒரு குடமாக நமது வாழ்வு இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த வசனங்கள் நான் போயிருந்த இடமெல்லாம் எனக்குள்ளே கிரியை செய்து கொண்டே இருந்தது. டெய்லி ஜெபிக்கும் பொழுது இதை சொல்லி சொல்லி ஜெபிப்பேன். நிறைய பிரசங்கங்கள் அப்படி செய்கிறது இல்ல. ஆனா சில வார்த்தைகள் அப்ப பாருங்க, இது போல எனக்கு அது இன்னும் ஓடிக்கொண்டே இருக்கிறது என்னுடைய உள்ளத்துல. அதே போல உங்களுக்கு ஒருவேளை இன்னொரு செய்தியா இருக்கலாம், இன்னொரு வசனமா இருக்கலாம், ஏதோ ஒன்று உங்கள் வாழ்க்கையிலே தேவன் செய்ய விரும்புகிற காரியத்தை குறித்த வசனம் அது உங்களுக்குள் நிலைத்திருந்து அது வெளிப்பட்டு கொண்டே இருக்கும், வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த அனுபவங்கள் இருக்கும் பொழுது நாம் வளர்ச்சி அடைகிறோம், நாம் வேண்டாதவைகளை விட்டு விலகுகிறோம். அந்த வாலிபத்திலே கர்த்தருக்காக என்று சொல்லுகிற ஒரு அனுபவத்தில் தெளிவாய் எழும்புகிறோம். ஹல்லேலூயா. வசனம் உங்களில் நிலைத்திருக்கின்ற ஒரு அனுபவம். மூன்றாவது என்ன பார்த்தோம் சொல்லுங்க?
பொல்லாங்கனை சொல்லுங்களேன், பொல்லாங்கனை ஜெயித்ததனால். அப்ப வாலிபர்கள் என்பதுக்கு அடையாளம் என்ன? பொல்லாங்கனை நாம் என்ன செய்யணும்? ஜெயிக்கணும். பொல்லாங்கனை ஜெயிக்கணும். சின்ன பிள்ளைகளுக்கு அந்த அனுபவம் கிடையாது. பொல்லாதவனை பார்த்தா அம்மா அப்பான்னு சத்தம் போடும், அப்படிதானே? உடனே அப்பாவோ அம்மாவோ ஓடி போய் என்ன செய்ய வேண்டியதுதான்? காப்பாற்ற வேண்டியதுதான். ஆனா வாலிபன் அம்மா அப்பான்னு சத்தம் போடுவானா? அவன் பாத்துக்கிடுவான். அல்லேலூயா. பொல்லாங்கன் வந்தா என்ன, யார் வந்தா என்ன, அவன் வாலிபன் அல்லவா, அவனே நின்று சமாளிப்பான், எல்லாம் பாத்துக்குவான். ஏன்னா அவன் வந்து பொல்லாங்கனை ஜெயிக்கிறவன். அல்லேலூயா. இன்னைக்கு பிசாச கண்டோன்னா ஐயோ பாஸ்டர் மதர் அப்படி கூப்பிடுற ஆட்கள் எத்தனை பேர் இருக்கிறீர்கள்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா வாலிபத்தின் அனுபவத்துல வந்தாச்சுன்னா பிசாச கண்டா, இங்க எதுக்கு பிசாச வந்தா, யார்கிட்ட கேட்டு வந்தாங்க, வெளியே போக முதல்ல சொல்லுவீர்கள். அல்லேலூயா. இதுதான் பாருங்க வாலிபத்தின் அனுபவம். இப்ப சொல்லுங்க, எத்தனை பேர் பிள்ளைகளின் அனுபவத்துல இருக்கிறீங்க? எத்தனை பேர் வாலிபத்தின் அனுபவத்துக்குள் வந்திருக்கிறீர்கள்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எதுக்கும் தொட்டதுக்கும் பிடிச்சதுக்கும் பயந்து யாரோ ஒருவருடைய உதவியை நாடுகிறோம்னா நாம இன்னும் பிள்ளைகளின் அனுபவத்தில் தான் இருக்கிறோம். இல்லை, கர்த்தர் எனக்குள் இருக்கிறார், நான் ஜெபித்தால் இந்த அற்புதம் நடக்கும், நான் ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் கிரியை செய்வார், நான் இந்த பொல்லாங்கனை ஜெயிப்பேன், இந்த சோதனை ஜெயிப்பேன், இந்த நெருக்கத்திலிருந்து கர்த்தர் என்னை விடுவிப்பார் என்று சொல்லுகிறதான ஒரு தைரியம், ஒரு விசுவாசம் நமக்குள் வேண்டும். Praise the Lord. அல்லேலூயா. இதுதாங்க வாலிபத்தின் அனுபவம். தாவீது பாருங்க, ஒரு வாலிபன், அவன் வந்து யுத்த களத்துக்கு வருகிறான். பெரிய கோலியாத் சவால் விடுகிறான். பெரிய பெரிய ஆட்கள்லாம் பயந்துட்டாங்க, போகல. ஆனா கோலியாத்தை எதிர்க்கும்படி தாவீது துணிந்து விட்டான். கர்த்தருடைய பலத்தினாலே, கர்த்தருடைய நாமத்தினாலே, அவன் தூஷிக்கிற இஸ்ரவேலின் ராணுவங்களின் தேவனுடைய நாமத்தினாலே நான் அவனை எதிர்க்க போகிறேன். எவ்வளவு பெரிய வாலிபன் பாருங்க. அவன் சவுல்கிட்ட போய் கேட்டான். சவுல் பேசினா, முதல்ல கொஞ்சம் கொஸ்டின் எல்லாம் நடந்தது, பிறகு சவுல் ஓகே பண்ணிட்டார். அப்படி சவுல் எல்லாம் பேசி இவனை ரெடி பண்ணி விட்டுட்டு இவன் யுத்தத்துல கோலியாத்துக்கு எதிராக போகும் பொழுது பக்கத்துல இருக்கிற அப்னேரை தட்டி கேட்கலாம், அப்னேரே அப்னேரே, அந்த இளைஞன் யார்? சவுலுக்கு ஒரே பூரிப்பா இருக்குது, ஒருத்தனும் இல்ல, ஏன்னு கேட்கறதுக்கு நாதியே இல்ல, இவன் ஒருத்தன் கோலியாத்தை எதுக்க போறானே, ஆனா இவன் யார் யார் என்று சொல்லி கேட்கிறான். இவன் தெரியும், கொஞ்சம் முன்னாடி அவங்ககிட்ட இருந்து பேசிட்டு எல்லாம் ரெடி ஆகி தான் போனான். ஆனாலும் சவுலுக்கு அந்த பூரிப்பை பாருங்க, கேட்கிறான் இவன் யார் இவன் யார் அப்படின்னு கேட்கிறான். அப்புறம் பாருங்க, அவன் வருகிறான், கோலியாத்துக்கு தலையை கையில எடுத்துட்டு என்ன செய்கிறான், வருகிறான். வரும் பொழுது திரும்பவும் தட்டி, அப்னேரே, இந்த வாலிபன் யார், இந்த வாலிபன் யார்? சவுலுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்னேர் சொல்லுகிறான், இதான் நேரா கூட்டிட்டு வந்து உங்க முன்னாலே விட்டுறேன், நீரே விசாரிச்சுக்கிடும் இந்த வாலிபன் யாருன்னு சொல்லி. அப்ப பாருங்கள், அவன் போகும் பொழுது சவுல் இளைஞன் என்று சொன்னான். கோலியாத்து தலையை கையில் எடுத்துட்டு வரும் பொழுது சொல்லுகிறான், இவன் வாலிபன், இவன் பொல்லாங்கனை ஜெயித்தவன். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு எத்தனை பேர் கோலியாத்தின் தலையை கையில வச்சிருக்கீங்க சொல்லுங்க?
ஞாயிற்றுக்கிழமை கோழி தலையை கையில எடுப்பிய, கோலியாத்தின் தலையை எத்தனை பேர் கையில எடுத்தீங்க? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுதான் வாலிபர்கள். ஹல்லேலூயா. பொல்லாங்கனை ஜெயித்தவர்கள். ஸ்தோத்திரம். பொல்லாங்கனை ஜெயிக்கின்ற நிலை எல்லாருக்கும் வேணும். இன்னைக்கு என்னாச்சு? தலைகீழா போயிடுச்சு. சிலருக்கு தலைமுடி கோலியாத்து கையில இருக்கு, அவன் உங்க தலையை வச்சு பிடிச்சு ஆட்டிக்கிட்டே இருக்கான். கோலியாத்துக்கு தலையில யாரு கை இருக்குப்பா? கோலியாத்துக்கு கையில சிலருக்கு தலை இருக்கு. சத்துருவுக்கு கிட்ட தலையை கொடுத்துக்கிட்டு அவன் பிடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கான். போனா இங்க போவீங்க, இங்க போனா இங்க போவீங்க. சத்துருவின் இஷ்டத்தை எல்லாம் செய்யற ஒரு பப்பட் மாதிரி, பப்பட் ஷோ நடத்துறாங்கல்ல, அத மாதிரி இப்போ சாத்தான் கையில ஆயிட்டீங்க. திரும்பணும். நீங்கள் அந்த பொல்லாங்கனை ஜெயித்து அவன் தலையை உங்க கையில எடுக்கணும். அல்லேலூயா. அதுதான் வாலிபன். Praise the Lord. அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு எந்த பொல்லாங்கன் உங்களை எதிர்க்கிறான்? எந்த கோலியாத் உங்க வாழ்க்கைக்கு எதிராக எழும்பி நிற்கிறான், பயமுறுத்துகிறான், சவால் விடுகிறான், நான் உன்னை அழித்து விடுவேன் என்று சொல்லுகிறான், உன் பொருளாதாரம் இதோடு முடிந்தது என்று சொல்லுகிறான், உன் ஆவிக்குரிய ஜீவியம் முடிந்தது என்று சொல்லுகிறான், உன்னை விடமாட்டேன் என்று சொல்லுகிறான், உன் பிள்ளைகளை விடமாட்டேன் என்று சொல்லுகிறான். இந்த சாத்தான் பயமுறுத்தும் பொழுது இந்த சாத்தானுடைய தலையை நம்ம கையில எடுக்கணும். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. அந்த தாவீது தன்னுடைய சரீர பலத்தினால போகல, கோலியாத் சரீர பலத்தினால வந்தான். ஆனா தாவீதோ கர்த்தருடைய நாமத்தின் பலத்தினால போனான். Praise the Lord. கர்த்தருக்காக அவன் கொண்ட ஒரு வைராக்கியம், அதனால ஒரு கல்லாலே அந்த கோலியாத்தை வீழ்த்த கர்த்தர் உதவி செய்தார். Praise the Lord. உங்களுக்கு எதிராக வரக்கூடிய கோலியாத்து பெரிய பிரச்சனையா இருக்கலாம். நீங்க பார்த்தாலே பயப்படக்கூடிய அளவுக்கு இருக்கலாம். உங்க கையில ஒரு ஆயுதமும் இல்லை, எதிர்க்கிறதுக்கு ஒரு பழக்கமும் இல்லை. ஆனாலும் பரவாயில்ல, உங்களை ஆண்டவர் எதுல பழக்கி வச்சிருக்காரோ அந்த சின்ன கல் போதும், இந்த கோலியாத் வீழ்ந்து விடுவான். அல்லேலூயா. உங்களுக்குள்ளே வேண்டியது விசுவாசம், உங்களுக்குள்ளே வேண்டியது கர்த்தருடைய நாமத்தின் பேரில் உள்ள அந்த பட்சத்தில் நிற்கிற ஒரு பலன். அந்த தேவ பலன் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா உங்க கையில இருக்கிற ஸ்தோத்திரம் போதும், அது அந்த கோலியாத்தை வீழ்த்திடும். அல்லேலூயா. ஒருவேளை நீங்க 40 டேஸ் ஃபாஸ்டிங் எடுத்து பழக்கம் இல்லாம இருக்கலாம், 21 டேஸ் ஃபாஸ்டிங் எடுத்து பழக்கம் இல்லாம இருக்கலாம். ஆனால் உங்களுடைய சிறிய ஜபங்களும் ஸ்தோத்திரங்களும் ஆகிய சின்ன கல் போதுமானது, நீ அந்த கோலியாத்தை ஜெயிக்க முடியும். ஹல்லேலூயா. பயப்படாதே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். Praise the Lord. Gideon ஆண்டவர் என்ன சொன்னாரு? உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. நீ பெரிய பலத்தை எல்லாம் இனி சம்பாதிச்சுட்டு நீ போகணும்னு அவசியம் இல்ல. உன்னை எதிர்க்கிற மீதியானியரை நீ துரத்தி விடும்படி உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ. Praise the Lord. இன்னைக்கு பயப்படக்கூடாது. வாலிபத்தின் அனுபவத்துல வரணும். ஒரு வாலிபன் எப்படி பழகுறான்? ஒரு பிரச்சனை வரும் பொழுது முதல்ல தன்னந்தனியா சந்திக்கிறான்.
ஆனா சில வேளை அவனால சந்திக்க முடியல. முதல் பழக்கம் வாலிபன் அப்படித்தான் வளருகிறார்கள். ஒவ்வொரு வாலிப, நீங்களாம் வாலிபத்தை கடந்து வந்தவர்கள் இருக்கிறீர்கள், சிலர் வாலிபத்துல இருக்கிறவங்க இருக்கிறீங்க. அப்ப இந்த வாலிபத்துல நீங்க அனுபவங்கள் மேல அனுபவங்கள் பட்டு, அதாவது நம்ம ஊர்ல அடிபட்டு அடிபட்டு தான் தேர்றது. எல்லாரும் அப்படியே பெரிய பலவான்களை ஜெயிக்கிறவர்களா மாற முடியாது. சிலர் போராடுகிறோம், அந்த சாத்தானை நம்மளால ஜெயிக்க முடியல, அப்போ பிறருடைய உதவியை நாடுகிறோம். தப்பு இல்லை, நமக்காக ஜெபிக்க இருக்கிறார்கள், அவருடைய உதவியை நாடுகிறோம். ஆனா நம்ம பழகணும், நம்ம பழகணும், நாம் எல்லாரும் எழும்ப வேண்டும். அப்பொழுது எந்த சூழ்நிலையில் எந்த சாத்தானுடைய போராட்டங்கள் வந்தாலும் நாம் ஜெயிக்க பழகுவோம். ஹல்லேலூயா. கர்த்தர் அதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். என்றைக்கும் நீ பிள்ளை அல்ல, நீ வாலிபன். உன் குடும்பத்துக்காக நீ ஜெபிக்க வேண்டியவன், ஜெபிக்க வேண்டியவள். உன் குடும்பத்துக்காக நீ தரப்பிலே நிற்க வேண்டியவன். ஹல்லேலூயா. ஒரு வாலிபத்தின் அனுபவம் நமக்குள் வரட்டும். எனவே வாலிபரின் அனுபவம் என்று சொல்லுகிறது, பலவான்களாக இருக்க வேண்டும், தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்க வேண்டும், நீங்கள் பொல்லாங்கனை என்ன செய்திருக்க வேண்டும், ஜெயித்திருக்கணும். இந்த மூன்று பழக்கங்களும் உங்களுக்கு தொடர்ந்து இருக்கணும். அதுதான் உங்களை வாலிபம் என்கிற அந்த நிலையில் வளர்த்துகிறது.